கூச்ச சுபாவம். ஒரு குழந்தை வளரும்போது பழக்கப்படாத மனிதர்களை புதுசாக பார்க்கும்போது அதுக்கு ஒரு பயம் வரும். கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அந்த பயம் கூச்சமாக மாறும். அது ஒரு அடிப்படையான உணர்வு. ஆனால் சில நேரங்களில் அந்த கூச்ச சுபாவம் உள்ளவன் அப்படிங்கிற கேரக்டரை வாழ்க்கை முழுக்க கேரி ஃபார்வர்ட் பண்ண வேண்டிய சூழல் சிலருக்கு ஏற்படுது. அதுக்கான காரணமாக யார் மேலே அந்த பழி போடப்படுதுன்னா அவன் மேலேயே தான் அந்த பழியை கொண்டு போய் போடுறாங்க. இதில் முக்கியமான பங்கு இந்த பேரண்ட்ஸ்க்கு இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கீங்க, புதுசாக ஒரு மனிதர் உங்கள் வீட்டுக்கு வராரு. நீங்கள் இது வரைக்கும் வாழ்க்கையில் பார்த்தே இராத ஒருத்தர் உங்கள் வீட்டுக்கு வராரு. உங்களை பார்த்து என்ன படிக்கிற, எத்தனாவது ரேங்க் எடுக்கிறேன்னு கேட்குறாரு. நீங்கள் போன மாதம் தான் மூணு சப்ஜெக்டில் கோட் அடித்து வீட்டில் செம்மையாக அடி வாங்கியிருப்பீங்க. இப்போது இதுக்கான பதிலை அவருக்கு சொல்லணும் சொல்ல வேணாம் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணி சொல்ல வேணாம்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. ஏன்னா அது சார்ந்த அனுபவம் உங்களுக்கு கசப்பானதாக இருந்திருக்கு. அதை யாருனே தெரியாத ஒரு ஆள்கிட்ட புதுசாக பார்க்குற ஒரு முகத்துக்கு முன்னாடி அதை ஷேர் பண்ணிக்க உங்களுக்கு விருப்பம் இல்லாத காரணத்தால் அதை அவாய்ட் பண்ணுறீங்க. இப்போது இந்த இடத்துல உங்களுக்கு ரெண்டு விதமான பெயர்கள் உருவாக வாய்ப்பு இருக்குது. ஒன்று, திமிர் பிடிச்சது, எப்படி பதில் சொல்லாமல் உட்காந்துருக்கு பாரு, பெரிய மனுஷங்க கேட்குறாங்க அப்படிங்கிற பேர். இல்லை ஏன் அதிகமாக பேச மாட்டானா, ரொம்ப கூச்சப்படுவானா பையன் அப்படிங்கிற இன்னொரு ஆப்ஷன். இந்த ரெண்டு ஆப்ஷனில் முதல் ஆப்ஷன் தான் ரொம்ப ஜென்யூனான, ரொம்ப ஆழமான, நியாயமான காரணமாக இருக்குது. ஆனால் இந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, இந்த முதல் காரணத்தை சொல்லாமல் அவன் அப்படி தான், கொஞ்சம் கூச்ச சுபாவம், புது ஆளுங்கிட்ட பேச மாட்டான் அப்படின்னு அவனுக்கு பிராண்ட் பண்ணிடுவாங்க. ஆஸ் அ பேரண்ட்டாக கூச்ச சுபாவம் உள்ள ஒரு குழந்தைய வளர்க்குறது is much better தென் திமிரு பிடிச்ச பிள்ளைய வளர்க்குறது. அதனால பேரண்ட்ஸ் ரொம்ப ஈஸியான ஆப்ஷனாக அவன் அப்படி தான் அதிகமாக பேச மாட்டான், கொஞ்சம் கூச்ச சுபாவம், ஹிஹி அப்படின்னு ஒதுக்கி விட்ருவாங்க. அவன் கூச்ச சுபாவத்தினால அங்கே பேசாமல் இல்லை, அவனுக்குள்ள ஒரு நியாயமான நேர்மையான ஒரு கருத்து இருக்குது. அந்த கருத்து சார்ந்து ஒரு வினையை ஆற்றுகிறான், அதாவது பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கிறான். அதுக்கு கூச்ச சுபாவம்னு பேரை வச்சு அவனுடைய மொத்த செயலியுமே டைல்யூட் பண்ணிடுறாங்க.
ஹாய், இது எப்படி இருக்கு?
மாதிரி இருக்குது. So beware of all those கூச்ச சுபாவம் உள்ள ஆட்கள்.